Hi, welcome to A studies and civil tech. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான பிரச்சனையை நாம் ஃபேஸ் பண்ண போகிறோம், ஐ மீன் பார்க்க போகிறோம். சரிங்களா? என்ன பிரச்சனை? ஒரு ஃபோன் கால், நம்ம நண்பர் நமக்கு ஃபோன் பண்ணுறார். இந்த மாதிரி படிக்கட்டு ஃபார்ம் ஆகலைங்க, போட்ட பிளான் படி அந்த படி போய் சேரலை, ரீச் ஆகலை, காங்கிரீட் ஒட்ட போகிறோம், என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு ஒரு ஃபோன் கால். நாம் அந்த சைட்டை விசிட் பண்ண போகிறோம். விசிட் பண்ண போய் பார்க்கும்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த கட்டிடத்தினுடைய வடிவமைப்பு. அகலம் வந்து ஒரு பதினாறு அடி தான். சரிங்களா? லென்த் இருக்குது, அகலம் ஒரு பதினாறு அடி தான். இப்போ இதில் வந்து நம்ம அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, படிக்கட்டு இது வந்து இதில் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தது அப்படின்னா, ஒரு குவார்ட்டர் லேண்டிங் படிக்கட்டு அதுதான் பிளான் பண்ணியிருந்துச்சு. பட் அந்த பிளானிங் படி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃப்ளைட்டை ஒன்று ஃப்ளைட்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு வரும், ரெண்டு லேண்டிங் வரும். அப்போ அந்த ஃப்ளைட்டு ஒன்றும் அந்த லேண்டிங் ஒன்றும் அவங்க போட்டுட்டாங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டு ரூஃபு கூட கனெக்ட் பண்ணி மொத்தமாக காங்கிரீட் போட்டலான்னு ஒரு பிளானு. பட் ஆனால் இவங்க கீழேருந்து கொண்டு போனால் ஒரு லேண்டிங் வருது, மேலேருந்து கொண்டு போனால் ஒரு லேண்டிங் வருது. ஏன், என்ன நடந்துச்சு, இது நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கணும். பார்த்தா தானே என்ன தீர்வுன்னு தெரியும் இல்லைங்களா? அதுக்கு முத முதல்ல என்ன பண்ணணும், ஆல்ரெடி போட்ட அந்த படிக்கட்டு ஸ்டெப்ஸை அந்த அதாவது ஐ மீன் அந்த காங்கிரீட் ஸ்லாப் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் காங்கிரீட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கம்பி மட்டும் தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த கட்டிடத்தினுடைய உரிமையாளர் நண்பர் வந்து நம்மளை வந்து பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு பில்டிங் பிளான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக ப்ரிப்பேர் பண்ண பிளான் தான் இந்த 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 வீடியோவில் ஷோ ஆகிட்டுருக்கிறது. சரிங்களா? இதனுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு அடி தான். லென்த் வந்து இருக்குது, போதுமான அளவு இருக்குது. பட் செட்பேக் ரெண்டு பக்கமும் லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஒன் ஃபீட் தான் இருக்குது செட்பேக்கு. ரைட் சைடில் ஒரு த்ரீ ஃபீட்டு தேவைப்படுது. ஏன்னா பேக் சைடு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு த்ரீ ஃபீட்டு தேவைப்படுது. இதில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த படிக்கட்டு இல்லைங்களா, இந்த படிக்கட்டு எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்கு பாருங்கள். இது வந்து குவார்ட்டர் லேண்டிங் ஸ்டேர் கேஸ் அப்படின்னு பேர். இது ஒரு லேண்டிங், இது ஒரு லேண்டிங், ஃப்ளைட் ஒன்று, ஃப்ளைட் ரெண்டு, ஃப்ளைட் மூணு இல்லையா. இதனுடைய அமைப்பில் ஆறு அடி தான் அகலம் இருக்குது. கொஞ்சம் சிக்கலான இடம்தான். இப்படி இருந்தாலும் இதை நம்ம ப்ராப்பராக கொண்டு போய் ஆகணும் இல்லையா. அப்படிங்கிறனால இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி நாலு இன்ச்சஸ். இதுதான் இந்த பில்டிங்கினுடைய வடிவமைப்பு. ஃப்ரண்டில் ஒரு சின்ன சிட் அவுட்டு, அக்னி மூலையில் ஒரு கிச்சன் வித்து கபோர்டு, ஒன் ஃபீட்டில் ஒரு கபோர்டு ஸ்டோரிங் பர்பஸ்க்காக இல்லைங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர். மெயின் டோரில் வந்து நாம் அட்டாச்சு வெண்டிலேட்டர், சைடு வெண்டிலேட்டர் கொடுத்துருக்குறோம். எதனாலன்னா நம்மளுக்கு காற்றோட்டம் சன்லைட்டு உள்ளே பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால கொடுத்துருக்குறோம். சோஃபா ஃபர்னிச்சர் அரேஞ்ச்மெண்ட்டு வித்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் அடியில் இல்லை, அதாவது லிண்டர் லெவலில் லாஃப்ட்டு போடுற மாதிரி இந்த ஒரு எல் ஷேப்பு. பில்டிங் சின்னது இல்லையா, அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஸ்டோரேஜுக்கு நம்மளுக்கு ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கிறதுனால கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டிவி யூனிட்டு வைக்கிறதுக்கு ஒரு செட்டப்பு, இது ஒரு டைனிங்கு ப்ளஸ்ஸு ஒரு பெட்ரூமு பேக் சைடில் இல்லைங்களா. இந்த பெட்ரூம் பேக் சைடில் அதே மாதிரி ஆ முன்னாடி இந்த பெட்ரூம் எப்படி இருந்தோ அதே மாதிரி டிக்டோ அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு பெட்ரூம் ஃபார்ம் ஆகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இங்கே ஒரு பூஜை யூனிட்டு போட்டு ஒரு செட்டப் பண்ணி கொடுத்தோம். இருக்கிற ஸ்பேஸுக்கு ஒரு பிளான் வந்து வடிவமைப்பு கொடுத்தாச்சு. அண்ணன் வந்து நம்ம நண்பர் வந்து அந்த பிளானை வாங்கிட்டு போயிட்டு ஆல்மோஸ்ட்டு சைட்டுக்கு ரூஃப் கண்டிஷனுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க. ஓகே, இதை வந்து நம்ம அந்த படிக்கட்டு பிரச்சனையை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம கொடுத்துருந்த படிக்கட்டினுடைய அந்த இண்டிவிஜுவல் அந்த பிளானில் உள்ள படிக்கட்டு. இதில் வந்து நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த மூணு அடிக்கு அந்த மூணே கால் அடி இந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு ஆல்ரெடி கொடுத்துருந்த அந்த படிக்கட்டினுடைய அமைப்பை நம்ம செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு இதுதான் செக்ஷனல் ட்ராயிங் அப்படிம்பாங்க இல்லைங்களா. இது ஃப்ளைட் ஒன்று. ஃப்ளைட் ஒன்றுனா ஏறிட்டு இந்த டேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இது ஃப்ளைட் ஒன்று, இது வந்து லேண்டிங். அதே மாதிரி இது ஃப்ளைட் ரெண்டு. சரிங்களா? ஃப்ளைட் ரெண்டுன்னா இந்த இன்க்ளைன் ஸ்லாபுக்கு பேர் ஃப்ளைட்டு, இந்த ஃப்ளாட்டாக இருக்கிறதுக்கு பேர் லேண்டிங் அப்படின்னு பேர். அப்புறம் இதில் பாருங்கள், இது ஒரு லேண்டிங், இது ஃப்ளாட் ஃப்ளைட்டு, அதாவது வேஸ்ட் ஸ்லாப், அந்த காங்கிரீட் ஸ்லாப்னு சொல்கிறது இல்லைங்களா. இந்த மாதிரி மூணு செட்டப்பு அதில் வரும் இல்லையா. இதை நம்ம ஏதாவது மிஸ் பண்ணும்பொழுது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே பிரச்சனை ஃபார்ம் ஆகிடும். படிக்கட்டு போடும்போதும் சரி, பில்டிங் பண்ணும்போதும் சரி, அந்த ஒரு செக்ஷனல் டிராயிங்னு ஒன்று வேணுங்க. பிளான் மட்டும் வாங்கிட்டு நம்ம பில்டிங் கட்ட முடியுமானா முடியாது இல்லையா. படிக்கட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இது எதுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த படிக்கட்டில் பாருங்களேன், இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு இது வரைக்கும் வர்றது பிரிக் ஒர்க்கில் வர்ற ஸ்டெப்பு. இந்த ஏழாவதாக லேண்டிங் கூட நம்ம வந்து சேர்த்து கொண்டு போகிறது காங்கிரீட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த காங்கிரீட்டு தெரியுதுங்களா? இதுதான். ஆனால் அவங்க பாட்டம் வந்து ஒன்று பதினொன்று தான் பிடிக்கணும். பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மூணு அடிக்கு பிடிச்சி டாப்பை மூன்று அடிக்கு ஏற்றி கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அப்படிங்கும்போது இந்த படியோட கவுண்டிங்கு ரொம்ப வெட்டிக்கலாகவும் ஏறிடுச்சு. சரிங்களா? இது வந்து எதனால் இந்த டிராயிங் தேவை அப்படின்னா, இந்த ஸ்லாபினுடைய பாட்டம் வந்து மூணு அடி ஒம்பது அங்குலத்தில் அவங்க சென்ட்ரிங் பாட்டம் பிடிச்சி காங்கிரீட் போடணும் நாலு இன்ச்சுக்கு. சரிங்களா? அதே மாதிரி கிரவுண்ட் லெவலில் எந்த இடத்துல அந்த எட்ஜ் ஆரம்பிக்குது பாருங்கள், அந்த பீம்லேருந்து இந்த எட்ஜ் ஆரம்பிக்கணும். இதோட டாப் வித்து வந்து ரெண்டு ஒம்பது. இந்த ஏழாவதாக வர படிக்கட்டு வித்து லேண்டிங்கோட ஃபார்ம் பண்ணணும். மீதி இருக்கிற இந்த நாலரை அடியில் தான் இந்த படிக்கட்டு ஆறும் வரணும் அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் ஒன். இந்த மெஷர்மெண்ட்ஸ் படி நம்ம பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த ஸ்டெப்ஸு மாற வாய்ப்பு இல்லை. ஸ்டெப்ஸுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒம்பது இன்ச்சு ட்ரெட்டு, ஏழு இன்ச்சு ரைஸு. வேறு ஆப்ஷன் இல்லை, இருக்கிற ஸ்பேஸுக்கு அதுதான் கொடுக்க முடியும். கொடுத்துட்டோம். இதை அவங்க ப்ராப்பராக இந்த மெஷர்மெண்ட் படி டயக்ராம், இந்த டயக்ராம் இல்லாததுனால அவங்களால பண்ண முடியல.
சரிங்களா? ஜஸ்ட்டு பிளான் படி பண்ணதுனால தான் அந்த பிரச்சனை. செக்ஷனல் டிராயிங் இருந்து இந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் இருந்திருந்தால் அவங்க இந்த ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்காது. அதே பாருங்களேன், செகண்ட் ஃப்ளைட்டு, இது ரெண்டாவது ஃப்ளைட்டு. இந்த லேண்டிங் இருக்குல்ல, இதே பாருங்கள், இந்த லேண்டிங் தான் இந்த லேண்டிங். பிளானில் பார்த்தா தெரியும். இந்த லேண்டிங், இந்த லேண்டிங்லேருந்து அடுத்தது பாருங்கள், இந்த பிரிக் ஒர்க்கு அஞ்சாவதாக ஒரு ஸ்டேர் கேஸ். அந்த ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா வித்து லேண்டிங்கோட கனெக்ஷனில் காங்கிரீட் கூட இருக்குது. இதனுடைய ஹைட்டு டாப்பில் வந்து மூணு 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 அடி மூணு அங்குலம், பாட்டம் ரெண்டு அடி பதினோரு அங்குலம் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு தெரியாது. இது எல்லாம் ப்ரீ பிளான் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்காது, படிக்கட்டை உடைக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. இதில் பாருங்களேன், திரும்ப அகைன் அந்த ஃப்ளைட் நம்பர் தேர்டு, இதில் பாருங்கள், கரெக்டாக போயிட்டு ஆறாவதாக நம்ம கால் வைக்கிறது அந்த ரூஃபு ஸ்லாபில் கால் வைக்கிற மாதிரி வித்து பீமோட அந்த காங்கிரீட் செட்டப்பு. அதோடைய ஹைட் என்ன, த்ரீ ஃபீட்டு ஒன் இன்ச்சஸ் அப்படிங்கிற ஹைட்டில் டாப் வித்து மூன்றரை அடி அப்படிங்கிற கணக்கில் நம்ம பிளான் பண்ணது. இதனுடைய ஓவரால் ஹைட்டு பார்க்கும்போது பத்தரை அடி இல்லையா? ஸோ இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஸ்டேர்கேஸ் அந்த படிக்கட்டினுடைய ரைசர் வந்து செவன் இன்ச்சஸ், ட்ரெட்டு வந்து நைன் இன்ச்சஸ். ஸோ இந்த மாதிரி செக்ஷனல் டிராயிங் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக கொண்டு போகும்பொழுது நமக்கு என்ன ஆகாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இல்லை. இதில் பாருங்களேன், இந்த லேண்டிங் ஒன்று, இந்த ரெண்டு லேண்டிங், இது ஃப்ளைட்டு ஒன்று இந்த ஆறு வரைக்கும், ஃப்ளைட் ரெண்டு இந்த நாலு வரைக்கும், இது ஃப்ளைட்டு ஆறு, இந்த ஃப்ளைட்டு மூணுங்கிறது இந்த ஆறாம் நம்பர் வரைக்கும் அந்த பீம் வரைக்கும் உள்ளது. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி படிக்கட்டில் செக்ஷனல் டிராயிங் நமக்கு ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா தான் இருக்கும். படிக்கட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்க. இன்றைக்கி நம்ம படிக்கட்டை போட்டுட்டு நாளைக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாத மாதிரி சூழ்நிலை ஆகிடுச்சுன்னா ரொம்ப சிக்கல். ஸோ அதனால தான் நம்ம அந்த இருக்கிற ஸ்பேஸில் நம்ம பிளான் பண்ணுறோம். அப்போ அந்த பிளான் பண்ணுறோம்னா அந்த பிளானுக்குரிய செக்ஷனல் டிராயிங் வேணும். நீங்கள் வந்து உங்கள் பில்டிங்கில் இந்த மாதிரி படிக்கட்டு இஷ்யூஸ்லாம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து படி எப்படியும் ஃபார்ம் பண்ணி கொண்டு போயிடலாம். பட் அதே நேரத்தில் படி நம்ம நினச்ச மாதிரி கொண்டு போகணுமா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. நினச்ச மாதிரி கொண்டு போகணுன்னா இந்த செக்ஷனல் டிராயிங் வேணும். அந்த படிக்கட்டு அமைப்பு எப்படி ஃபார்ம் ஆகுது, என்ன ஹைட்டில் லேண்டிங் அடிக்கணுங்க முத கொண்டு நாம் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுனா படி நமக்கு நினச்ச மாதிரி வரும். இந்த மாதிரி இடித்து இடித்து கட்டுற மாதிரி வராது. இன்னும் சில இடங்களில் நிறைய இடங்களில் நம்ம படிக்கட்டு வந்து ஒழுங்காக ஃபார்ம் ஆகலை, சரியாக ஃபார்ம் ஆகலைன்னு நம்ம டெமலிஷ் பண்ணுற மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கு வந்திருக்குங்க. அதனால தான் சொல்கிறோம், படிக்கட்டு பில்டிங்க்கு பிளான் மட்டும் முக்கியம் இல்லை, செக்ஷனல் டிராயிங் எந்தெந்த ஹைட்டில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறது சரியாக தெரிஞ்சால் தான் நாம் கரெக்டாக அதை கொண்டு போக முடியும். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நமக்கு நம்ம கட்டிடத்தினுடைய வேலை நம்ம நினச்ச மாதிரி ஹைட்லேயோ அந்த நினச்ச ஹைட்டில் என்னென்ன வைக்கணும், ரைசர் ட்ரெட்டெல்லாம் இப்படி தான் ஃபார்ம் ஆகணும்னு நம்ம நினைக்கும் பொழுது அதுக்குடைய டயக்ராம் படி ட்ராயிங்கை வந்து ரெடி பண்ணி நம்ம அந்த வேலையை செய்யும்போது இந்த மாதிரி ரெட்டிப்பு செலவு தவிர்க்க முடியும். சரிங்களா? பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.